Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 75 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம் உடுமலை ரோடுங்க, உடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்து ரோடு பேஸ் வருங்க. பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்பு விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுலேயும் சோளமெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்லாம் பாருங்க, ஃபுல்லாமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 170 to 200 அடி கிடைக்குங்க. ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இது மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. ஊரும் ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோடும் ஒரு 1 கிலோமீட்டர் தானுங்க. தண்ணி சோர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒன்று தான் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். நம்பர் நோட் பண்ணிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.